வணக்கம் ஐயா.
ஆத்மானுக்கு
ஐயா, இப்போ 12 ராசி இருக்குது, 27 நட்சத்திரம் இருக்குது.
ம் சரி.
அதாவது ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த ராசியில் பிறந்தா நல்லா இருக்கான், இந்த நட்சத்திரத்தை பிறந்தா நல்லா இருக்கான், இந்த ராசியில் பிறந்தா ரொம்ப கெட்டு போயிருக்கான், இந்த ராசியில் பிறந்தா ரொம்ப நல்லா இருக்கான் அப்படின்னு இந்த 12 ராசி 27 நட்சத்திரத்தை வச்சு ரொம்ப கொஞ்சம் ஒப்பிட்டு பேசுகிறாங்க.
ம் சரி சரி
அதே மாதிரி பார்க்குறப்ப சில பேர்லாம் நிறையா வாழ்ந்து கோடி சொன்னால் நல்லா ஓஹோவான்னு வாழ்கிறாங்க.
சரி சரி
ஆனால் நம்ம இறந்துடுறோம், இறந்துட்டு ஆன்மா நம்மளை விட்டு பிரிஞ்சிருது.
சரி.
திருப்பி அடுத்த ஜென்மத்தில் பிறக்கும்போது இந்த ராசி நட்சத்திரம் நம்மளோட சேர்ந்து அதே நட்சத்திரம் அதே ராசி வருமா?
எந்த ராசியும் எவனுக்கும் வராது, இப்போவே வராது. தந்தி பேப்பர் எடுத்தீங்கன்னா மகர ராசி இன்றைக்கி ஓஹோன்னு அவங்களுக்கு வியாபாரம்லாம் கை கூடும், இன்றைக்கி கோர்ட்டு விஷயம்லாம் முடிஞ்சிடும்னு போட்டிருப்பான். மகர ராசிக்காரன் சோறில் அது பிச்சை தின்னுப்பான். நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், எந்த ராசி எந்த நட்சத்திரமும் செல்லுபடி ஆகாது. விதி மட்டும்தான் முடிவு பண்ணும் வாழ்க்கையை. நீ இந்த உலகத்தில் வாழறதும் விதியால், நீ இந்த உலகத்தை விட்டு மறையிறதும் விதியால். விதி தான் உன் வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். விதி எப்படி நிர்ணயம் பண்ணுது? போன பிறவியில் நீ என்ன புண்ணியங்கள் பண்ணியோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறவியினுடைய வாழ்வு கிடைக்கும். போன பிறவியில் எவ்வளோ துன்பங்களை எத்தனை பேருக்கு கொடுத்து எத்தனை பேர் வயிறு எரிய வச்சோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பிறவியில் நீ வாழ்வு. விதி தான் வாழ்க்கையினுடைய முடிவு. மதி இடையில் விளையாடும், ஒவ்வொரு செயலும் செய்யும். மதின்றது விதியினுடைய குழந்தை. அது விளையாடுற வரைக்கும் விளையாட விட்டோம், பொழுது போச்சுன்னா தூக்கி இடுப்பில் வச்சுக்கோ. அது மாதிரி வாழ்க்கையில் உன்னை விளையாட விடும், இது உன்னுடைய வாழ்க்கை முடியும் போது அதை தூக்கி இடுப்பில் வச்சுன்னு போயிடும். அதனால் நட்சத்திரம், ஜாதகம், ஜோசியம் நான் இதெல்லாம் நம்புறது கிடையாது. நான் வந்து என் விதியை மட்டும் நம்புகிறேன், என்னை மட்டும் நம்புகிறேன். அப்படி நம்பினால் எந்த நட்சத்திரமும் நான் இது வரைக்கும் எந்த நட்சத்திரமும் பார்க்கல, எந்த ஜோசியமும் பார்த்தது கிடையாது என் வாழ்க்கையில். நானும் ரயில்வேல 40 வருஷம் வேலை செய்தேன், 60 வருஷம் டெய்லர் வேலை செய்தேன். இந்த 40 வருஷமாக ஆன்மீகத்துலேயும் இருக்கிறேன். ஒரு படி சோறு இல்லாத நான் பிச்சை எடுத்தேன். இன்றைக்கி 1000 பேருக்கு சோறு போடுற அளவுக்கு இருக்கிறேன். இதுக்கு எது காரணம்? என்னுடைய விதி தான் முடிவு, என்னுடைய மதி தான் முயற்சி. அதனால் எனக்கு நட்சத்திரம் ஜாதகம் வந்து என்னை ஒன்றும் வாழ வைக்காது. நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த படி இதை வாழ்வான்றவன் இத்தனை பேர் நட்சத்திரத்தை பார்க்குறோம், அவன் வாழ்க்கையை பார்த்தானா?
சொல்லு. அதனால் இது வந்து ஒரு நம்பிக்கை, ஜனங்களை நம்புறதுக்கு. இப்போது எந்த ஜோசிக்காரங்கிட்ட நீ போனீன்னாலும் போகிற அன்னைக்கு உனக்கு இன்றைக்கி நல்ல நேரம், இன்றைக்கி 1 கோடி ரூபாய் வரும், நீ இன்றைக்கி செய்யறதெல்லாம் வெற்றி அடையும்னு சொல்லுவானா? நீ போன உடனே அவன் சொல்கிற முதல் வார்த்தை, உனக்கு நேரம் சரியில்லை, இந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணு, 7.5 நாட்டு சனியம் பிடிச்சிங்குது உன்னை. ஏன்னா உனக்கு துன்பம் வரும்போது தான் நீ போய் ஜாதகத்தை பார்க்கணுன்னு போகிற. அதான் அவன் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நீ நல்லா இந்த ஜாதகம் ஏன் போய் பார்க்க போகிற, ஜோசியனை ஏன் போய் பார்க்க போகிற? அப்போ உனக்கு துன்பம் வரும்போது தான் ஜோசியனை ஜாதகாரனை நாடுற. அப்போ அவன் இதை தான் சொல்லுவான். நீ உன்னை போட்டு குழப்பின்னு இருப்ப. அதனால் அந்த குழப்பமெல்லாம் நம்பக்கூடாது. உன்னை நம்பினீன்னா என் வாழ்க்கையை நான் பயணம் வெற்றியோ தோல்வி அது என்னோட போட்டோன்னு முயற்சி பண்ணி நடந்தான்னா தோல்வியே கிடையாது அவன் வாழ்க்கையில்.
அப்போ அந்த ராசி நட்சத்திரம்லான்றது எப்படிங்க?
அதை அவன் பார்த்துன்னு கேட்டான், உனக்கு ஏன் பார்க்க போகிற? நான் பார்க்குறதே கிடையாது, நான் நம்புறதும் கிடையாது அதை.
அதாவதுங்கய்யா, நம்ம வந்து இறந்து விட்டால் உடலை விட்டு ஆன்மா பிரிஞ்சிருதுங்கய்யா.
சரி.
பிரிஞ்ச பின்ன தான் அந்த உடலை வந்து ஆன்மா பார்க்குது.
ஆ
ஆனால் நம்ம உயிரோடு இருக்கும் போதே நம்ம ஆன்மாவை நம்ம பார்க்குறது எப்படிங்கய்யா?
ம் ம் இப்போ பார்க்கலன்னா நீ இப்போ உட்காந்து பேசினுக்க மாட்ட.
கொஞ்சம்.
இப்போ பார்க்கலன்னா இவ்வளோ பேர் இங்கே வந்திருக்க மாட்டாங்க. ஆன்மா உன்னை பார்த்துன்னுக்கிறதால தான் நீ பேசுகிற. ஆன்மா உன்னை பார்க்கறதால தான் ஒவ்வொரு செயலும் செய்கிற. ஆன்மா பார்க்கறதால தான் இங்கே வந்திருக்கிற. ஆன்மா உன்னை பார்க்கறத விட்டுடுச்சின்னு சொன்னால் நீ இருக்க மாட்ட. புரியுதா? அதனால் உன் உடலுக்குள்ளே இருந்தே அது இயங்குது. அதனால தான் நான் சொல்லுவேன், எது கடவுள் அப்படின்னா இல்லை, கடவுள்ன்றது ஒன்று இல்லை. ஆனால் இருக்குது, அது ஏங்குது, அது உன்னையும் ஏக்குது. எதுவோ அதான் கடவுள்னு சொல்கிறேன். அதனால் உனக்குள்ளே இருக்கிற கடவுள் உன்னை ஏற்கலைன்னா எந்த ஜோசிய ஜாதகமும் ஒன்றுமே பண்ணாது இல்லையா? ஒருத்தன் கூட ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய வேலையே கிடையாது. ஆன்மா ஒவ்வொரு மனிதனையும் பார்க்குற வரைக்கும் தான் அவன் வாழ்க்கையை. ஆன்மா பார்க்கறத விட்டு தான் உன் உடல் இங்கே நிற்காது, மண்ணுக்கு போயிடும்.
அப்போ ஆன்மா வந்து நான் இறந்த பின்னாடி நம்ம உடலை தான் பார்க்குறதுங்கய்யா.
ஆமாம்,
இறந்த பின்னாடி அதை இருக்கும்போதே நம்ம உடலை நம்ம எப்படி பார்க்குறது
பார்த்துக்கின்னு தாங்க பார்க்குது. அது பார்க்கலன்னா நீ இருக்க மாட்டேன்றேன்.
அப்படிங்களா?
அது உன்னை பார்க்கலன்னா நீ ஏது? நீ படுக்கையில் இல்லை இருப்ப.
ஆ
அது உன் உடலுக்குள்ளேருந்து உன்னையே பார்க்கறதால தான் நீ நடமாடின்னுக்கிற. புரியுதா இல்லையா?
ஆ புரியுதுங்க புரியுதுங்க.
அது வந்து செத்த பிறகு அந்த உடல் புதைக்கிறதுக்கு முன்னே பார்க்குது, ஒரு 3 நாள் பார்க்கும், அதுக்கப்புறம் பார்க்காது.
ம்
ஆனால் இப்போ உன் வாழ்க்கையிலேயே உன்னை பார்த்துன்னுக்குது. அதனால தான் நீ நடக்கிற, ஓடுற, வேலை செய்கிற, பேசுகிற, எல்லாம் பண்ணின்னுக்கிற. அது பார்க்கல உன்னைன்னா நீ படுக்கை ஆகிடுவ, நடக்க மாட்டேன்.
ம்.
ஞாபகம் வச்சுக்கோ. சரி.
தியானம் பண்ணுறதுல நிறையா பேர் இந்த தியானம் பண்ணால் இந்த நோய்கள் விலகும், இந்த தியானம் பண்ணால் இந்த மாதிரி பாடம் பண்ணால் சில வியாதிகள்லாம் குணமாகும் அப்படின்னு நிறையா பேசிக்கிருக்காங்க.
ஆ ஆ ஆ சரி. ஆ
நிறையா இந்த ஒரு வலைதளங்களில் நிறையா பரவிக்கிட்டு வருங்கய்யா.
ஆமாம்.
இந்த பாடம் பண்ணு, இந்த குண்டலி சக்தி எழும்புனா உனக்கு சரியாயிரும்
சரி. ஆ, குண்டலி சுண்டலி விற்கும்
அப்படின்னு நிறையா வலைதளங்கள் நிறையா சொல்கிறாங்கய்யா.
சொல்லிட்டோம். நான் என்ன சொல்கிறேன், இப்படியெல்லாம் வலைதளத்தில் சொல்கிறத விட ஜிஹெச் பெரிய ஹாஸ்பிட்டல் மெட்ராஸில், அங்கே இருக்கிற நோயாளியெல்லாம் கொஞ்சம் குணப்படுத்தணும்.
இதுக்கு என்ன இப்போ? ம் ம் ம்.
ரொம்ப புண்ணியமாக நான் கூட கையெழுத்து கும்பிடுவேன். கேஎம்சியில் நிறைய பேர் படுக்கையில் இருக்கிறான். அவங்களெல்லாம் போய் நல்லா ஆக்கிட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆக்கிட்டு
இப்போ இதில் ஒன்றும் கிடையாதுங்கய்யா.
பொழப்புக்கு ஏமாத்தின்னுக்கிறான். அதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்டுன்னுக்கிறேன். நான் இங்கே என்கிட்ட சொன்னான், சாமி எனக்கு வீசிங் இருக்குது, நான் வந்தால் நல்லா ஆகிடுமா, நான் வராதேன்ட்டேன்.
ம்.
ஏன் தெரியுமா? அவன் வர்றது உடம்பு சரியில்லை, அது சரியாகுமான்றது வரான். கடவுளை தேட வரவன் இல்லை. இங்கே கடவுளை தேடுறவன் மட்டும்தான் வரணும்னு நின்றுக்கிறேன் நான். அப்புறம் அவனை சேர்த்து வச்சு என்னத்துக்கு? அதனால் உலகத்தை ஏமாற்றணுன்றவன் எதை ஒன்றா சொல்லுவான். அதனால் நம்ம நல்ல பாதையில் போகிறோம், அவனை பார்க்கக்கூடாது. இல்லை நம்மளும் அவனை மாதிரி பாதையில் போகிறோம்னா அவனை கூட சேரணும், நல்லவன் கூட சேரக்கூடாது. நல்லவன் கூட சேர்ந்தீங்கன்னா ரெண்டும் ஆபத்தாக போயிடும். ஒன்று நல்லவன் கூட இருந்துரு, உனக்கு ஆபத்து இல்லை. இல்லை கெட்டவன் கூட போயிடும், ஆபத்து இல்லை. ரெண்டுல இருந்தீங்கன்னா உனக்கு தான் ஆபத்து. சொல்லு.
அப்போ அந்த தியானத்து மூலியமாக நோயை குணப்படுத்த முடியாது ஏங்கய்யா?
தியானம்னா என்னய்யா?
அப்படி பாடம்.
தியானம் என்ன என்னது? கண்ணு மூடின்னு உட்காந்துங்கிட்டா அதான் தியானமா? இன்னைக்கு ஒவ்வொரு கோயிலில் போனால் 50 பேர் உட்காந்துங்கிறான் மூளை மூலைக்கு கண்ணு மூடிக்கணும். தியானம்ன்றது தன்னை இறைவனுக்கு தானமாக கொடுக்குறது தான் தியானம். அப்போ என் நிலையை நான் மறந்துடணும், நான் இருக்கிறேன்னா இல்லையான்னு தெரியக்கூடாது, அதான் தியானம். கண்ணு மூடின உட்காந்து பொண்ணு ஸ்கூலுக்கு போயிடுச்சா காலேஜுக்கு போயிடுச்சா தெரியலையா, பொண்டாட்டி சோறாக்குனாலா தெரியலையா, வேலைக்கு போகணுமா, அவன் வேறு கத்துவானேன்னு யோசிச்சுக்கினே உட்காந்துக்கிறது தியானம் பேர். சும்மா ஏமாத்துறது இல்லாமப்பா ஒரு வீடியோவில் போடுவீங்க கேள்வியா? நல்ல விஷயத்தை கேட்க மாட்டேன்றீங்க. எவனோ ஏமாத்தினுக்கிறான் கண்டதை சொல்லி, அவன் பொழப்புக்கு அவன் ஏமாத்தினுக்கிறான். அதை போய் நம்ம பேசினுக்கணும்.
ஐயா, சித்தர்கள் வழியில் செல்வதற்கு வாய் பேசாதவர்கள், காது கேட்காதவங்க, ஊனமுற்றவர்கள், இவருக்கு வர்றதுக்கு ரொம்ப தடை இருக்காதையா? இவங்க வந்தால்
சித்தர் வழியில் எவனும் போக முடியாது.
அப்படிங்கய்யா.
வாய் பேசாத வீட்டில் தானே இருப்பான்.
ஆமாங்கய்யா.
சித்தர் காட்டில் நான் போய் உட்காந்துக்கோ, உட்காந்துப்பியா?
ஆ.
பின்ன சித்தர் வழியில் சும்மா சொல்லின்னுக்கிற விஷயமா இது? சித்தர் வழியில் இப்போ இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, யாருன்னா போக முடியுமா? நான் போகலையே, போக முடியல. பொண்டாட்டி புள்ள குட்டி விட்டு நான் எங்கே போவேன்?
அதனால் இந்த சித்தர் வழியில் போகலாம், புத்தர் வழியில் போகலான்னு ஏமாத்தின்னு எல்லாம் இருக்கக்கூடாது.
ம்.
உண்மை இருக்கணும் ஆன்மீகத்தில், சத்தியம் இருக்கணும் ஆன்மீகத்தில். அதான் ஆன்மீகம். உன்னை நினச்சி வீட்டில் உட்காந்து தியானம் பண்ணு. சித்தர் வழியில் போகிறேன் புத்தர் வழியில் போகிறேன்னு போக முடியாது. காட்டுக்கு போய் வாழ முடியுமா? உன்னால் சோறு கிடைக்குமா உனக்கு? சொல்லு. அவன் காய்கனி சாப்பிட்டு இலையை துண்ணு விட்டு எந்தெந்த இலை எந்தெந்த மூலிகை எதை சாப்பிட்டா பசி இருக்காதுன்னு சாப்பிட்டு இருந்தான். உனக்கு என்ன தெரியும்? அதனால் கண்டபடி ஏமாற்றக்கூடாதுப்பா. ஆன்மீகம்ன்றது ஒன்று, உண்மை சொல்ல தெரிஞ்சால் பேசு, இல்லைன்னா பேசாது, நீ கம்முன்னு இரு. மற்றவனுக்கு நல்லது சொல்கிறதா இருந்தால் பேசு, இல்லை நல்லது சொல்ல தெரியல பேசாது இரு. அதான் உலகத்துக்கு நீ செய்கிற நன்மை. சொல்லு.
ஆத்மகையா. இன்னொரு கேள்வியா, இப்போ இந்த ஆன்மீக பாதையில் போகிறவங்களுக்கு இந்த காய்கறி நமக்கு முக்கியமான ஒரு பொருளாக சொல்லியிருக்கீங்க. அதில் இப்போ இந்த கிருத்திகை, பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி நேரத்தில் இந்த வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமை இந்த அகத்திக்கீரை பொறிக்க மாட்டேன், இந்த வாழைத்தண்டு பொறிக்க மாட்டேன், இந்த காய்கறிலாம் பொறிக்க மாட்டேன், இதெல்லாம் தடை இருக்காதையா? ஒரு இதுக்கு ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு தள்ளி தள்ளி வச்சுருக்காங்களாயா காய்கறியை?
அமாவாசை வந்தால்
இந்த மாதிரி அமாவாசை வந்தால் அகத்திக்கீரை பொறிக்கலாம், இந்த வெள்ளிக்கிழமை வந்தால் அகத்திக்கீரை பொறிக்க மாட்டோம், வாழைத்தண்டு பொறிக்க மாட்டோம்.
ஆவத்திக்கீரை போட்டுக்கிறியா? இதுக்கெல்லாம் இது கீரைக்கு என்ன இருக்குது? இவன் மனசுக்கு எது பிடிக்குதோ அதை சாப்பிட்றான்.
ம். இப்போ கீரைக்கு காய்கறிக்கு வேறுபாடு கிடையாது.
ஒரு வேறுபாடும் கிடையாது. அதை சாப்பிட்டா இதுக்கு அதுக்குன்னா, சாப்பிட்லாம் அதுக்குன்னா, சாப்பிட்டா உன் நன்மை தீமை. அதனால் அதெல்லாம் வேறு. இவன் மனசுக்கு எது எது இன்றைக்கி இதை சாப்பிட்லாம், அன்றைக்கி அதை சாப்பிடலாம். நான் டி நகரில் வேலை செய்திருந்தேன். கார்த்திக் ட்ரெஸ்ஸஸ்ன்னு எக்ஸ்போர்ட் கம்பெனி. அது எல்லா கடைங்களுக்கும் அங்கேருந்து தான் பேண்ட்டு, ஷர்ட்டு, அம்பர்லா பாவாடை எல்லாம் தச்சு போவோம், பாபா ஷூட்டு இதெல்லாம். அப்போது அவங்க ஒரு லிஸ்ட்டு போட்டு வைப்பாங்க. அங்கே எல்லாம் பேச்சுலருங்க லிஸ்ட்டு போட்டிருப்பாங்க. திங்கக்கிழமை இந்த காய்கறி, செவ்வாய்க்கிழமை இந்த காய்கறி அப்படின்னு லிஸ்ட்டு போட்டிருப்பாங்க. அது மாதிரி அவனுக்கு பிடிச்சது அவன் சாப்பிட்டுக்கிறான். காய்கறி என்ன பண்ணுச்சு சொல்லு? அவித்திக்கீரை சாப்பிட்டா வயிற்றுக்கு அவ்வளோ நல்லது. மந்தகளிக்கீரை சாப்பிட்டா வயிறு புண்ணு ஆத்தம். இப்படி அந்த மருந்து வகைகள், கீரை எல்லாமே மருந்து வகையில் சேர்ந்தது. இவனுக்கு அது அவுத்திக்கீரை வச்சு சாப்பிட்டா கசப்பாக்குது, அதனால் இது வானா எனக்கு அப்படின்றான். கீரை என்ன பண்ண பாவம் பண்ணுச்சு, இவன் பண்ண பாவத்துக்கு வானான்றான். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
இன்னொரு கேள்விங்க, இப்போ தெற்கு வாசல், வடக்கு வாசல், கிழக்கு வாசல், மேற்கு வாசல் இருக்கா?
சரி,
உண்மையான வாசல் நமக்கு எதுங்கய்யா?
சுழுமுனை
அப்படின்னா கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கய்யா.
உன் உடம்புல இருக்கிற நெத்தி புருவத்தில் இருக்கிற வழி தான் உண்மையான வாசல்.
அதை எப்படிங்க நம்ம தெரிஞ்சுக்கிறது?
அது ஆன்மீகத்தில் உச்சத்தில் போனால் அறியலாம், இல்லைன்னா அறிய முடியாது. தெற்கு வாசல் வடக்கு வாசலில் சுற்றி கிடக்க வேண்டியது தான். அதுக்கு தான் சொன்னான் அகஸ்தியர், சுற்றியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம் சுழியிலே நின்றாலே மோட்சம் மோட்சம். ஒரு மனுஷனுக்கு மோட்சம் கிடைக்கணும்னா எங்கன்னா மனசில் நிற்கக்கூடாது, அவன் சுழியில் நிற்கணும். ஆனால் சுழியில் நின்னான்னா உலக செயலை எழுந்துருவான் அவன். அதனால் மனசில் நின்னா தான் உலக செயல் செய்ய முடியும். அதனால் அந்த 10வது வாசல் திறக்கும்போது மனுஷனுக்கு 9 வாசல் இருக்காது, செயல் இழந்து போயிடும். அதுதான் சரியான உண்மையான வாசல். அதை திறக்க யாராலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் முடிஞ்சிடாது. இந்த ஊடு அவன் தெருவு ஊடு அவன் இடம், அதுக்கு ஏற்ற மாதிரி கிழக்கு வாசல் வடக்கு வாசல் தெற்கு வாசல் வச்சுப்பான். அதை எல்லாமே ஆன்மீகத்துக்கு சம்பந்தம் சொல்லு.
அது அது ஒரு
ஒருத்தன் சாகும்போது பொச்சா அவன் தலையை வடக்க பார்த்து தெற்க பார்த்து காலை வச்சு போடுறான்.
வடக்கு பார்த்து
படுத்துக்கும் போது பார்த்தா மேற்க தலையை வச்சு கிழக்க தலையை வச்சு நடுவில் ஊந்து செத்து போட்டான்னா எந்த பக்கம் பார்த்து சாவுறான்? ஏதாவது பக்கம் தெரியுதா?
தெரியும்.
ஒன்றும் கிடையாது. மனுஷனுடைய மனத்துக்கு ஏற்ற மாதிரி அவன் பாவனை பண்ணின்னு செயல் பண்ணின்னுக்கிறான். ஆனால் இவன் பண்ணுற செயலில் எதுலேயும் உண்மை கிடையாது. உண்மை ஆன்மா, உண்மை கடவுள், பொய் உடல். ஆனால் தோற்ற பொருள் தான் இவனுக்கு தெரியும், மறைப்பொருள் தெரியாது. மறைப்பொருள் தெரியாதவன் அஞ்ஞானி, உண்மை பொருள் தெரிஞ்சவன் ஞானி. இவ்வளோதான் வித்தியாசம்.
அப்போ வாசல்னு கணக்கு வச்சு இது இது குறிப்பிட்டு தான் கணக்கு வச்சுருக்கோம் சார்.
ஒரு வாசலும் ஒரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ மெட்ராஸில் போனீங்கன்னா நீ கிழக்கு வாசலில் தான் குடியிருப்ப.
ம்.
ஆனால் மெட்ராஸுக்கு போனீங்கன்னா வடக்கு வாசலில் தான் வீடு கிடைக்கும் உனக்கு. அப்போ போக மாட்டேன், நான் கிழக்கு வாசலில் இடிச்சு வை என்னுவியா?
உண்மையான வாசல் நமக்கு அங்கே தான் இருக்குது.
அதுதான் வாசல். அந்த வாசலை திறந்தான்னா அவன் தான் மோட்சத்துக்கு முக்திக்கு போக முடியும். மற்றவன்லாம் போக முடியாது சாமி.
ஒரு பெண் இருக்குது, அந்த பொண்ணு வந்து இப்போ கல்யாணம் பண்ணிடுது.
ஆ சரி
கல்யாணம் பண்ணிட்டு இப்போ பிறந்ததுலேருந்து பூ பொட்டு எல்லாமே வச்சுட்டு தான் கல்யாணம் முடிஞ்சு திருமங்கலம் ஏற்றி கல்யாணம் பண்ணுறாரு.
சரி சரி
திடீர்னு அவர் கணவர் இறந்துடுறார். இந்த இறந்துட்டு கொஞ்ச நாள் ஒரு 10 நாள் 15 நாள் கழித்து அந்த பூவை எடுத்துறாங்க, பொட்டு எடுத்துறாங்க, இந்த காலில் போட்டு மிட்டி எல்லாமே வளையல் கொலுசு எல்லாம் எடுத்துறாங்க.
சரி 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 சரி
ஆனால் வெளியில் போகும்போது அவங்கள பார்த்து அபசகுனம் ரொம்ப ஒரு இதாக பார்த்து அவங்க ஒதுக்குறாங்க.
ஆ சரி
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிள்ளைகளே கல்யாணத்துக்கு அந்த பெத்த தாயே முன்னே நிறுத்துறதில்ல.
ம் சரி
அது நல்ல ஒரு நல்ல நிகழ்ச்சிக்கும் கொண்டு போய் கொண்டு போகிறது கிடையாது, எதுவுமே கிடையாது, தனியாக ஒதுக்கிறாங்க.
சரி சரி.
இது கணவனை இழந்துட்டா பெண்களுக்கு இது ஒரு தண்டனையாயா?
ம் பூ பொட்டு எல்லாம் முதல்லேருந்தே வச்சுக்கினாங்கல்ல, தாலி கட்டிக்கினாங்கள முதல்லேருந்தே?
ஆமாங்கய்யா. இல்லைங்கய்யா.
ஏன் கட்டிக்கல?
அது கணவனை வந்து பின்னாடி தலை கட்டுறாங்க.
முதல்ல மெட்டி போட்டுக்கினியா?
இல்லை.
போட்டுக்கல. அப்போது இந்த தாலி கட்டிக்கிறதும் மெட்டி போடுறதும் எதுக்கு? ரோட்டில் போகும்போது அடுத்தவன் பார்க்கக்கூடாது, பார்த்தா இது கல்யாணம் ஆன பொண்ணு அப்படின்னு தெரியறதுக்கு தான் இது அடையாளம்.
ம்.
இல்லையா?
ம்.
அப்போது கணவன் செத்த உடனே இதெல்லாம் எடுத்துடுறாங்க.
ம்.
இந்த அம்மாவுக்கு கணவன் இறந்துட்டாரு அப்படின்னு உலகத்துக்கு காட்டுறதுக்கு, அடையாளம் காட்டுறதுக்கு தான் அது.
ம்.
இப்போ ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்தது, பெரிய புள்ளி ஆயிடுச்சு. இது அப்பா அம்மா அந்த குடும்பத்துக்கு தெரியும். அது ஏன் நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா என் புள்ள பெரிய புள்ளி ஆச்சுன்னு கொடுக்குறாங்க? ஏன்பா?
எங்கள் வீட்டில் பொண்ணு ரெடியாக இருக்குது கல்யாணம் பண்ணுறதுக்கு.
அப்போ இதுக்காக தான் அதை கொடுக்குறாங்க.
ம்.
அப்போது அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுக்கோசம் என் வீட்டில் பொண்ணுக்கு வந்து பொண்ணு கேட்கலாம், ஏன்னா புள்ளைக்குதுன்னு கேட்க மாட்டான். உள்ளே போய் எங்கன்னா ஒன்று புஷ்ஷுன்னு வந்துடுவான்
ம். ஆமாம்.
இல்லையா? அதனால் பொண்ணுக்குதுன்னு காட்டுறதுக்கோசம் இந்த பத்திரிக்கை அடிச்சு விளம்பரப்படுத்தி அந்த விழா நடத்துகிறாங்க. அதே மாதிரி இந்த காலில் மெட்டி போடுறது, தாலி கட்டுறது, பொட்டு வைக்கிறது, இதையெல்லாம் வந்து ஊருக்கு காட்டுறதுக்காக வைக்கப்பட்டது.
ம்.
அதே நேரத்தில் அந்த கணவன் இறந்த உடனே இதெல்லாம் போயிடுச்சு, இந்த அம்மா கடவுளுக்கு சமமானவங்க, இனிமேல் வாழ்க்கையில் இல்லை. அதனால தான் கணவன் இறந்த பொம்பளைங்க குங்குமம் வைக்க மாட்டாங்க, திருநீர் வைப்பாங்க.
ம். ஆமாங்க.
ஆனால் ஏன்னா நான் சிவமாக உலாவிக்கினுக்கிறேன், ஏகனாக உலாவுறேன் இல்லையா?
ம்.
கல்யாணம் கணவன் இருக்கும்போது குங்குமம் வச்சுப்பாங்க, மேலே திருநீர் வைப்பாங்க.
ம்.
அப்போ நாங்கள் இருவராக இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக அது.
ம்.
அப்போது இந்த மாதிரி இறந்துட்ட உடனே இவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் போன வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன், இது மாதிரி ஒரு பொம்பளை நான் வேலைக்கு போகிறேன், எதிர ஒரு விடோ பொம்பளை வருது, நான் உடனே திருப்பி என் வீட்டுக்கு போயிடுறேன், இது சரியா தப்பான்னு போன வீடியோவிலே கேட்டிருந்தாங்க.
ம். ம். ம்.
முட்டாள்தானோன்னு சொல்லியிருந்தேன் நான்.
ம்.
ஏன்னா அப்போவே சொன்னேன், உன் அம்மா விடோவாக ஆக மாட்டாளா, உன் மனைவி விடோவாக ஆக மாட்டாளா?
ம்.
யாருடைய மனமும் புண்படாமல் நீ போனீன்னாவே உனக்கு எந்த செயலும் கிடையாது, எல்லா செயலும் நல்ல செயல். ஆனால் இன்னொருத்தருடைய மனம் புண்பட நீ திரும்பி போனீன்னாவே அந்த மனம் திட்டிக்கினே தானே போகும்.
ஆமாங்க.
அப்போ நீ அந்த அம்மா போன பிறகு நீ போனீன்னாடோ காலை ஓடிச்சிக்கின்னு தான் வீட்டுக்கு வருவேன் இல்லையா?
ஆ. ஆ.
எந்த செயல் செய்தாலும் அடுத்தவங்க மனம் புண்படாத செயலாக இருக்கணும்.
ம்.
இது அம்மாவை வந்து பொண்ணுக்கு பார்க்க கூப்பிட்டுறது இல்லை பிள்ளைங்க, கல்யாணம் நடக்கும்போது அம்மாவை கூப்பிட்றதில்ல அப்படின்னா அது அங்கே அந்த அவங்க அம்மாவுக்கு பிறந்திருக்காத பிள்ளைங்களா இருக்கும் அது.
ஆ, ஆமாம். ஆ, கூப்பிட்றதில்ல.
ஆமாப்பா.
ஆ. ஆ.
ஏன்னா அடுத்தவங்களை விட அந்த தாயை மதிக்கணும், அவன் தான் புள்ள. அப்போ அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்களோன்னு அந்த தாயை வரக்கூடாதுன்னு சொல்கிறான். அந்த தாய்க்கு பிறந்தவனாக இருக்க மாட்டான் அவன்.
ஆ.
1000 பேர் 1000 சொல்லிட்டு என் தாய் தான் எனக்கு முக்கியம் சொல்கிறவன் தான் மகன். ஊர் என்ன சொல்ல, அங்கே நீ வராதம்மா, இங்கே என்ன சொல்ல, என் பொண்டாட்டி என்ன சொல்லுவான்றவன் அவன் அந்த தாய்க்கு பிறந்தவனாவே இருக்க மாட்டான்.
அதனால் தவறான எண்ணம் அது. எல்லாரும் ஒரு நாள் விடோவாகிறோம். கணவன் விடோ ஆகிறது இல்லையா?
ஆமாம், அது அவங்க வித.
பொம்பளை தான் விடோவா?
ஆமாம்.
ஆம்பளை விடோ ஆகிறது இல்லையா? எல்லாரும் ஒரு நாளைக்கு விடோவா, ஒரு நாளைக்கு எல்லாரும் பணமாக போகிறோம். வாழும்போது உறவாடிக்கினுக்கிறோம். அந்த உறவு விடோவா கட்டுக்கத்தியா கல்யாணம் ஆகாதவளா அப்படின்னு பார்க்கக்கூடாது. உறவுன்னா மனம் சம்மந்தப்பட்டது, மனுஷன் சம்மந்தப்பட்டது. அது தூய்மையாக இருக்கணுமே தவிர ஒருத்தருடைய மனம் புண்படுற மாதிரி போகக்கூடாது. அப்படி போனீங்கன்னா நீ சாங்கியம் பார்க்குறவன் இல்லை, நீ சனியனை விலைக்கு வாங்குறேன்னு அர்த்தம்.
இப்போ இது பெண்கள் இறந்தால் அப்படி சொல்கிறாங்கய்யா.
ஆ
இதே இது ஆண்கள் வந்து பெண்களை இழந்துட்டு அவங்க தனியாக இருக்கிறாங்க.
ஆ இல்லை இல்லை, இதுக்கு காரணம் இது.
ஆனால் அவங்கள பாருங்கள், முன்னாடி எல்லா சுபகாரியத்திலும் முன்னாடி நிற்கிறாங்க. ஆ
எந்த ஆம்பளையும் அமங்கலி ஆகிறதில்லை.
ஆ ஆ புரியுது.
புரியுதா? இப்போ பொண்டாட்டிக்கு நீ தாலி கட்ட, பொண்டாட்டி உனக்கு ஒரு தாலி கட்டி கவுரு கட்டியா வச்சுக்குத?
இல்லை இல்லை இல்லை.
அதனால் அந்த கவுரு அர்த்தத்தால் அது அமங்கலின்னு நிறுத்துறது இல்லை.
ஓ
உனக்கும் அது மாதிரி ஒரு கவுரு கட்டியிருந்தால் உன்னை கூட சேர்க்க மாட்டாங்க. ஆனால் உனக்கு எதுவும் கிடையாது. அமங்கலின்றது என்ன, சுமங்கலின்றது என்ன? அமங்கலின்றது எல்லாத்தையும் இழந்துட்டவங்களை இந்த காரியத்தில் சேர்த்தோம்னா நம்ம எதையா எது இழந்துருமோன்ற எண்ணம் அவங்களுக்கு.
என்ன அவங்க?
எதையும் யாரும் அவங்களால இழக்கவே மாட்டாங்க. அவன் மனத்தால் தான் அவன் இழப்பானே தவிர மற்றவங்க வந்ததால் இழக்கவே மாட்டாங்க. அமங்கலின்னா சுமங்கலின்னா மங்கைடாது.
ம்
அது புனிதமான பொருள். பெண்ணுன்னா புனிதமான பொருள். பெண்ணுன்ற ஒரு பொருள் இல்லைன்னா இந்த உலகன்றது ஒன்று கிடையாது இல்லையா?
ஆமாங்க.
அப்படிப்பட்ட பொருளை கேவலப்படுத்துறவன் மனுஷன்ல சேர்க்கை இல்லாதவன்.
சாமி, சுடுகாட்டுக்கும் சிவபெருமானுக்கும் உள்ள தொடர்பு என்ன சாமி? சுடுகாட்டுக்கும்.
சுடுகாட்டுக்கும் சிவபெருமானுக்குமா அவர் வீடு அது. ஊரில் சிவன் கோயிலை கட்டி வச்சு போங்கன்னா யாரும் போக மாட்றாங்க. சரி எங்கே போவாதுன்னு கட்சியில் அங்கே தானே வந்தாகணும். நீ கோயிலுக்கே போகல, என்னை வந்து பார்க்கல, வேலை வேலைக்கு பூஜை நடக்குது அப்பவும் வரல, ஆனால் உனக்கும் பூஜை போட்டு அங்கே கொண்டு வந்துடுவான். அப்போ அங்கே பார்த்துக்கிறேன்னு அவன் என்ன பண்ணுறான், எங்கேயும் வயலில் நிற்கல, ஊருக்கு வெளியே எனக்கு ஒரு இடம் இருக்குது, நான் அங்கே உட்காந்துக்கிறேன். யாராக இருந்தாலும் பக்தனாக இருந்தாலும் முக்தனாக இருந்தாலும் சித்தனாக இருந்தாலும் எல்லாரும் அங்கே தான் வரணும் வாங்க அப்படின்னு அவன் அதே ஒரு வீடாக வச்சு உட்காந்துக்கிறான் சாமி. இதுதான் சிவனுக்கும் அவனுக்கும் உள்ள வித்தியாசம், மத்தனுக்கும் உள்ள வித்தியாசம். வேறு எந்த பெருமாளும் எங்கே பெருமாள் போவாரா? வேறு யாரும் எந்த தெய்வமும் சுடுகாட்டு பக்கமே போகல. ஒரே ஒரு தெய்வம் யாரே? சிவபெருமான் மட்டும்தான். அதனால தான் சிவராத்திரியை கொண்டாடுறாங்க. அதனால தான் அம்பாளுக்கும் அந்த சிவனுக்கு காம்படிஷனாக தான் அம்பாளுக்கும் அந்த இது பண்ணுறாங்க. நவராத்திரியில் மசான கொள்ளை மயான கொள்ளை நடத்துவாங்க இல்லையா? அந்த விஷயமும் எதுக்காக பண்ணுறதுன்னா சிவனுக்கு ஈக்குவலாக நான் சக்தியை காட்டுறேன் பாருன்னு பண்ண கூட்டத்தோட விளைவு அது.
சிவன் இல்லாமல் சக்திக்கு வாய்ப்பே இல்லை. சிவன் தனியாக வேலை செய்ய மாட்டேன்னு சக்தி பிரித்து வச்சது தான் நம்மளோட வடிவமெல்லாம். சக்திக்கு தனியாக கிடையாது. உள்ள சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து கரண்ட்டு வரலையே, அந்த கரண்ட்டு மாதிரி தான் சிவம். எல்லாம் ரெடியாக இருந்தாலும் பயனும் இல்லையே. அப்போது சிவன் இல்லாமல் சக்தி கிடையாது. அப்போது எங்கேயும் போகாமல், கோயில் குளம் போகாமல், ஞானத்தை தெரியாமல் யாராக இருந்தாலும் வர வேண்டிய ஒரே இடம் சுடுகாடு. நாங்கள் பார்த்துட்டு அவன் தைரியமாக உட்காந்துக்கிறான்.
காசி வந்து பெரிய சுடுகாடாயா?
எது காசியா?
காசி வந்து பெரிய சுடுகாடா?
ஆமாம், பெரிய வீடு, அவனோட முதல் வீடு அதான்.
பெரிய வீடு.
ஏன்னா ஊரில் சாவாத கூட அங்கே வந்து செத்தலாமான்னு ஆசைப்படுற இடம். சாவுக்கு யாரும் ஆசைப்படவே மாட்டாங்க.
ஆனால் அங்கே ஆசைப்படுவாங்க.
ஆனால் அங்கே கடைசி காலம் முடியாமாச்சும் அங்கே போய் செத்து போகிறேன் அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு சாவு மேலே ஒரு காதல் வர வைக்கிறான்ல.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அது யாரால முடியும்?
ஒரு நாள் தான்.
அவன் ஒருத்தனால தான் முடியும். மரணத்தையும் சந்தோஷமாக சாவுடா. அங்கே போன உடனே நோஞ்சானா கூட ஒரு தைரியம் வந்துடும். இங்கே செத்தனா கண்டிப்பாக இறைவன்கிட்ட போயிடுவேன், போகிறதா போகலையான்றது அப்புறம் கதை. அவன் சாகும் போது ஒரு தைரியம் வந்துச்சுல அவனுக்கு, அங்கே வேதனையே இல்லையா அவனுக்கு. ஏன்னா இறைவனோட பூமியில் நான் சாவுறேன் அப்படின்றத தைரியத்தை பெரியவங்க கொடுத்து வச்சுக்கிறாங்க. சுடுகாடு கூட அப்படி தான். சுடுகாடுக்கு தைரியமாக போனால் தைரியமாக போவாங்களா யாராவது? யாரும் போக மாட்டாங்க. அங்கே பேய் ஆடுதுன்னுவாங்க. எந்த பேய் ஆடுது? வீட்டில் ஆடாத பேயை ரோட்டில் போய் ஆட போகுது. மனமாகிய பேய் ஆடுற வரைக்கும் சுடுகாட்டில் பேய் இருக்கும். மனசில் பேயே இல்லைன்னா சுடுகாட்டில் எங்கே பேய் இருக்கும்? பேயின்னு ஒரு பொருளே கிடையாது உலகத்தில். செத்தவன்லாம் பிறக்க போகிறான், பிறந்தவன்லாம் சாக போகிறான். இது ரெண்டுத்துக்கு நடுவில் பேயின்னு ஒரு கான்செப்டே கிடையாது. அப்போ யார் தான் அந்த பேய் அப்படின்னா, தான் வாழ்க்கையை முழுமையாக வாழ முடியாமல் வாழாமல் தற்கொலை பண்ணி சாவுறான் பார், அவன் தான் பேயாவோ நாயாவோ இங்கேயே சுற்றின்னு இருப்பான். ஆனாலும் அவன் போய் இன்னொரு ஆன்மாவை புக முடியாது. அவன் தான் உள்ளே இருக்க முடியாது, வெளியே ஓடணும்னு அவனுக்குன்னு ஒரு இறைவன் உடம்ப கொடுத்தா அதுலேயே வாழ வக்கு இல்லாமல் வெளியே போயிட்டான். நல்லா வாழ்ந்துங்கிறான், என் உடம்புல அவனால் பூர முடியுமா? பூர முடியாது. அப்போ பேய் பூச்சி ஆடுறவங்களாம் யார்? யார் சாமி? பேய்க்கும் மனுஷன் ஆடக்கூடிய ஆட்டத்துக்கும் சம்பந்தமே இல்லை. கல்யாணம் ஆகாத பொம்பளை பசங்க இருப்பாங்க, கல்யாணம் ஆகக்கூடிய வயசு வந்திருக்கும். ஆனால் கல்யாணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை அவங்க வீட்டில் இல்லாமல் இருக்கலாம். வீட்டில் இல்லாத போது என்ன ஆகுன்னா அதோட விளைவுகள் என்ன பண்ணால், ஒன்றும் நல்ல யாரும் தப்பான ஆளே கிடையாது. ஆனால் அந்த பக்குவம் வரும்போது உடலுக்கான விளைவுகளை அதை அனுபவிச்சே ஆகணும். அப்போ உடலில் என்ன பண்ணால் உதறும். பீரியட் டைம்லேயோ மற்ற டைம்லையோ சும்மா இருக்கும்போது என்ன பண்ணால் அந்த அடி வயிறை நான் தூக்கி தூக்கி போடுவோம். பார்க்குறோம் நம்ம பேய் பூச்சி வச்சுன்னுவாங்க, மந்திர கோயில் குளத்தை கூட்டும் போய் வேப்பலை அடிக்கணுவாங்க. இதெல்லாம் சம்மந்தமே பேய்க்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த உடலில் ஒரு நடுக்கம் வரும். ஏன் வருதுன்னா பண்ண வேண்டிய காலத்தில் அதை பண்ணாமல் அந்த உடலால் தாங்க முடியாமல் அது தன்னை எக்ஸ்போஸ் பண்ணுது, அது வெளிப்படுத்துது. பார்க்குறவன் அதெல்லாம் புரிஞ்சிக்காம இது பண்ண வேண்டியதை பண்ணால் அந்த ஒடுக்கெல்லாம் சரியாக போயிடும். புரியுதுங்களா? அதை தான் இதுதான் நம்ம பேயின்னு சொல்கிறோம். இது எத்தனை நாளைக்கு ஓடும்? பேய் உள்ளே ஓடுற பேய் வெளியே போகுமா?
இல்லை ஒரு வாட்டி ஓட்டிட்டேன், இன்னொரு வாட்டி அந்த உள்ளே வந்து பூராதா? வாய்ப்பு இருக்குதுல்ல. ஆனால் ஒரு வாட்டி போன பேய் ஏன் திரும்ப உள்ளே வரல?
அதுக்கு வேண்டியதை கொடுத்துட்டாங்களா சாராயம்?
என்ன கொடுத்தாங்க அப்படி வேண்டியதா? அதுக்கே அது தெரியாமல் தான் செத்து போயிது. ஆ, சாராயம் இல்லாமல் இங்கே வேணா செத்து போய்க்கிறானா? உடல் ரீதியான மன ரீதியான பிரச்சனைகளுக்கு வரும்போது இந்த உடலை தானாக ஆடும் சாமி. அந்த ஆட்டத்தை தான் இவங்க சாமியாகவும் பேயாகவும் காட்டுறாங்க, சம்பாதிக்கிறாங்க. இல்லை உண்மையிலே ஆடுறவங்களும் வராங்க, உண்மையிலே ஆடுறவங்களும் வராங்க. தன்னை வந்து அவனாக மாற்றுறது ஒரு வித்தை. எது தான் தனக்குள்ளே இறைவன் இருக்கிறான். அவன் எப்படி இருக்கிறான்னா இப்போ வருவான் பாருன்னு வருவான். ஏன்னா அவன் நம்புகிறான். சும்மா ஆடுறது ஆட்டம் இல்லை, சும்மா எவ்வளோ பேர் ஆடிக்கிறான், அது வந்து சாமி ஆடுறது இல்லை. ஆனால் தனக்குள்ளே இருக்கிறான்னு அவன் நம்பிட்டானா அவன் அவனாவே வருவான். நம்பிக்கை தான் சாமி காரணம். ஆமாம், இப்போ சாமியெல்லாம் இல்லை இல்லைன்னு ஊரில் கருப்பு துணி கட்டி போகிறான், எதுக்கு கட்டி போகிறான்? நான் அவனை மாதிரி பகுத்தறிவாதி, சாமியெல்லாம் பேசக்கூடாதுன்னு சொல்கிறேன். அவனுக்குள்ளே இல்லை, இருந்தால் வருவான், இல்லைனாலும் வரல. நம்பினா அவனும் சாமி ஆட முடியும், நான் கூட சாமி ஆட முடியும். ஆனால் சாமி எனக்குள்ளே எப்படி இருக்கிறான், ஆடுற மாதிரி இல்லை, ஆனால் அவன் ஆடுற மாதிரி கற்பனை பண்ணி வச்சுக்கிறான். சாமி வந்தால் நான் ஆடுவேன் அப்படின்னு அவன் நினைப்பு வச்சதுனால அவன் ஆடுவான். மற்றபடி சாமி வந்து யாரும் ஆட போகிறதில்ல. சாமி யார் மேலேயும் வராது. ஆமாம், அப்போ தான் சீக்கிரம் அடங்குவார், அப்போ தான் மலை ஏறுவார். ஆமாம், இதோ இங்கே கூட இருக்கிறாங்க, பழனிக்கு காவடி தூக்கி போகிறாங்க, முருகன் வந்து ஆடுவாங்க. ஆ, பெரிய பூஜாரி குடும்பம்லாம் இருப்பாங்க. பழனியில் இருக்கிற முருகன் இவங்க மேலேயே வந்து ஆடுவாங்க. எப்போன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான். மற்ற நாள்லாம் அவர் ஆடுறதுக்கு உடம்பு யார் கொடுப்பா? இவங்க ஒரு நாள் போயிட்டு பழனி போயிட்டு அப்புறம் மெட்ராஸுக்கு வந்துடுறாங்க. கற்பனை சாமி, மனம் எது நினைக்குதோ அதுவாக மாறக்கூடிய சக்தி மனுஷனுக்கு உண்டு. நிலவுக்கு போக முடியுமான்னு நினச்சதெல்லாம் ஒரு காலம் போயிட்டான்ல. அப்போ அதுக்கு காரணம் என்ன? பொருள் இல்லை, ராக்கெட் இல்லை, மனம் முதல்ல சிந்திச்சுது. போக முடியுமா? போகலாம். போனால் என்ன வேணும்? மனம். மனம் இருந்தால் எல்லாம் சாத்தியம். இதுதான் சாமி விஷயம். என்னப்பா?
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.